தனிமனித தற்சார்பு வாழ்வியல் முறையே சூழலியல் பாதுகாப்பின் அடிப்படை வித்து. வணக்கம் மக்களே! நம்ம இப்ப பார்க்க இருக்கக்கூடிய காணொளி கீரை சாகுபடி குறித்த காணொளி தான். சென்ற மாதம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் தொழுப்பேடு கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய தட்டான் இயற்கை பண்ணையில கால்காணி தற்சார்பு சூழலியல் நில வடிவமைப்பை கட்டமைச்சு கொடுத்திருந்தோம். அப்படி கட்டமைச்சு கொடுத்த அந்த நில வடிவமைப்புல கீரைகளும், காய்கறிகளும், பழமரங்களும், டிம்பர் மரங்களும், பூக்களும், மூலிகைகளும் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட தாவரங்களை பயிர் செய்யக்கூடிய வகையில நம்ம அந்த நில வடிவமைப்பை கட்டமைச்சிருந்தோம். அந்த வகையில தனி மனித உணவு தேவையை தற்சார்பு முறையில பூர்த்தி பண்ணக்கூடிய வகையில நில வடிவமைப்பான இந்த கால்காணி நில வடிவமைப்பு ஒரு சிறந்த தற்சார்பு நில வடிவமைப்பா இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சென்ற முறை பதிவு பண்ண காணொலியில இந்த தற்சார்பு நில வடிவமைப்பை எட்டே நாள்ல எப்படி கட்டமைச்சோன்ற வீடியோ பதிவை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அது குறித்த லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம இணைச்சிருக்கோம். அந்த காணொலியை பார்க்காத நண்பர்கள் அதை பார்த்து பயன்பெறலாம். ஒரு விவசாயியோட பொருளாதாரம் உயரணும்னா ஒரே பயிர் சாகுபடியை அடிப்படையா வச்சு விவசாயம் பண்ணாம பல பயிர் சாகுபடியை கையில எடுக்கணும்னு நம்மாழ்வார் ஐயா அடிக்கடி சொல்வார். அதாவது விவசாயிகள் தினம் வருவாய், மாத வருவாய், ஆண்டு வருவாய்ன்ற மூன்று பிரிவுல அவங்களுக்கு தொடர்ச்சியா வருவாய் வரக்கூடிய சூழல்ல நம்ம விவசாயத்தை கையில எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். அதை அடிப்படையாக கொண்டு நம்ம இந்த கால்காணி நில வடிவமைப்பை நம்ம கட்டமைச்சிருக்கோம்னு சொல்லலாம். இந்த நில வடிவமைப்பு முழுக்க முழுக்க தனிநபர் தற்சார்பு வாழ்வியலை அடிப்படையாக கொண்ட நில வடிவமைப்பு தான். அப்படி தன்னோட தேவையை பூர்த்தி பண்ணி மிச்சம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை சந்தைப்படுத்தியும் லா அது ஒரு லாபமாகவும் நம்ம ஈட்ட முடியுன்றதுக்கான சாட்சி தான் இந்த கீரை சாகுபடி முறை. கீரை வகைகள்ல ஒரு மாதம் பலன் தரக்கூடிய அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, பருப்புக்கீரை, தண்டுக்கீரைன்ற ரகங்கள் இருக்கு. அது இல்லாமல் பல மாதங்கள் பலன் தரக்கூடிய பாலக்கீரை, பொன்னாங்கண்ணி, புளிச்சக்கீரை, புதினா, கொத்தமல்லி போன்ற ரகங்களும் இருக்கு. பல்லாண்டு கீரைகளா ஆண்டு கீரைகள்னு சொல்லக்கூடிய வகையில நம்ம முருங்கைக்கீரை, மாயன் கீரை, அகத்திக்கீரை போன்ற ரகங்கள்லாம் இருக்கு. கீரைகள்னாலே நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய சத்துக்கள் மிகுந்த உணவுன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த சத்தான உணவை உருவாக்குறதுக்கும் மண் வளமான மண்ணா இருக்கணும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம்னா, மண்ணை வளமூட்டுறதுக்கான வேலைகளை முதல் கட்டமா செய்றோம். அதாவது மக்கிய தொழு உரத்தை நம்ம நிலத்துல பரப்பி அது மூலியமா மண்ணை வளப்படுத்தக்கூடிய வேலைகளை. இவ்வாறு வளமேற்றிய மண்ணில் தான் கீரைகள் நோய் எதிர்ப்பு சக்தியோட சிறப்பா வளரும். தொழு உரம் இட்ட கையோட மேட்டுப்பாத்தி அமைப்பை கட்டமைக்கக்கூடிய வேலைகளை பார்த்தோம். அதாவது சுண்ணாம்பு மாவை கொண்டு நம்ம பாத்தியோட அகலத்தை அளவு கொண்டு கோடுகளை போட்டு அதுக்கப்புறம் மேட்டுப்பாத்தி கட்டமைப்பை வடிவமைச்சிருந்தோம். இந்த மேட்டுப்பாத்தி கட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பயிரோட வளர்ச்சிக்கு சிறந்த பொலப்பொலப்பு தன்மை கொண்ட மண் அமைப்பை கட்டமைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட இது ஐந்து அடி அகலம் கொண்டது, கால்வாய் ஒன்றரை அடி அகலம் கொண்டது.
இந்த மாதிரி கட்டமைப்பு வந்து ஆண்டு முழுக்க காய்கறி, கீரை சாகுபடி பண்றதுக்கு உதவியா இருக்கும். அதாவது மழை காலங்கள்ல கூட பெய்யக்கூடிய மழைநீர் வடியக்கூடிய அமைப்புல உயர்ந்த உயர்ந்த கட்டமைப்பா இந்த மேட்டுப்பாத்தி இருக்கிறதுனால, மழை காலத்திலயும் சிறந்த முறையில இங்க கீரை சாகுபடி, காய்கறி சாகுபடி பண்ண முடியும். அடுத்த கட்டமா கீரை விதைக்கும் பணிகளை தொடங்கிட்டோம். அதாவது கீரை விதைகள் ரொம்ப சிறிய விதைகளா இருக்கும். அதை சரியான அளவுல விதைக்கணுன்றதுக்காக மணலோட கலந்து குறிப்பிட்ட இடைவெளியில விதைகள் விழக்கூடிய வகையில விதைகளை தூவி விட்டோம். கீரை விதைகள் எப்படி தூவுறதுன்றது இந்த காணொலியில நீங்க பார்ப்பீங்க. இப்படிதான் நம்ம கீரை விதைகளை தூவணும். அப்படி தூவுன கீரை விதைகள் மேலோட்டம் தான் இருக்கும். அது மண்ணுக்குள்ள போகணும் இல்லையா? அதனால நம்ம அதை கையால இப்படி தொழவி விடணும். கையால தொழவி விட்டீங்கன்னா தான் அந்த விதைகள் மண்ணுக்குள்ள போய் மூடும். ரொம்ப ஆழம் தொழாம மேலோட்டம் அந்த மண்ணை நம்ம தொழவி விடணும். ஏன்னா கீரை விதைகள் ரொம்ப சிறிய அளவுல இருக்கிறதுனால நம்ம மேலோட்டம் தோணினாலே போதும், மண்ணுக்குள்ள அந்த விதைகள் முடிக்கும். மேடு பள்ளம் இல்லாம மட்டமா அந்த மண்ணை நம்ம தொழவி விடணும். விதைகள் போட்டு உடனே இது தொழாம விட்டா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எறும்புகள் வந்து இந்த விதைகளை எடுத்துட்டு போய் தன்னோட உணவா அதை வந்து சேகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால விதைச்ச உடனே இந்த பணியை செஞ்சிடணும். நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய kaalkaani தற்சார்பு சூழலியல் நில வடிவமைப்புக்கான அடுத்த பயிற்சி வகுப்பு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் அரசாணிமங்கலம் கிராமத்துல வரும் மார்ச் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்துல இருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் நடக்க இருக்கு. இந்த பயிற்சி வகுப்புல முப்பத்தி மூணு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படுது. இந்த பயிற்சிக்கான நன்கொடை தொகை ஆயிரம் ரூபாய். இந்த பயிற்சி வகுப்புல பங்கு பெறவங்களுக்கு kaalkaani புத்தகம், மரபு விதையும் வழங்கப்படுது. இந்த பயிற்சி வகுப்புல நீங்க பங்கு பெறணும்னா முன்பதிவு அவசியம். முன்பதிவு தொடர்பு எண்ண தொடர்பு கொண்டு உங்க விவரங்களை குறிப்பிட்டு நீங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கீரைகள் விதைச்ச கையோட அதிகபட்சம் இரண்டு மணி மூணு மணி நேரத்துக்குள்ள நீர் பாச வேண்டியது ரொம்ப முக்கியம். நீர் பாசலனா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம விதைச்ச விதைகள் வந்து எறும்புகள் தனக்கான உணவா நினைச்சுக்கிட்டு அதை எடுத்துட்டு போய் தன்னோட கூடுகள்ல சேகரிக்க ஆரம்பிச்சிடும். நீர் பாசறதை நம்ம தாமதப்படுத்தணும்னா விதைகள் முளைக்காம போச்சேன்னு சொல்லி விதைகள் மேல தவறு இருக்குன்னு நினைச்சு நம்ம வருத்தப்படுவோம். அதனால விதைகள் விதைச்ச கையோட நீர் பாசக்கூடிய வேலைகளை நம்ம செஞ்சிடணும். நம்ம இப்ப பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா தெளிப்பு பாசன முறை, அதாவது ஸ்பிரிங்க்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய தெளிப்பு பாசன முறை. கீரை சாகுபடிக்கு இந்த முறை ரொம்ப சிறப்பான முறை. நம்ம போன காணொலியை பார்த்தோம்.
இந்த தெளிப்பு முறையை பயன்படுத்தி நீர் பாசும் போது தாவரங்களோட இலைகள் இருக்கக்கூடிய பூச்சிகள், வண்டுகள், புழுக்கள் எல்லாமே வந்து அகற்றப்படுது. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமான தாவரம் வளர்ச்சிக்கு இது பெரும் உதவியா இருக்குன்னு சொல்லலாம். அதனால கீரை சாகுபடிக்கு இந்த முறையை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு தாவரங்களோட வளர்ச்சியும் நோய் எதிர்ப்பு தன்மையும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நம்ம பயன்படுத்தியிருக்க இந்த ஸ்பிரிங்க்லர் வந்து பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பத்து அடி டயா அளவுக்கு நீர் தெளிக்கக்கூடிய தன்மை கொண்டது. நம்ம பார்த்தோம்னாலே தெரியும், மூன்று பாத்திகளுக்கு இரண்டு லைன் வந்து தெளிப்பான் பாசனத்தை தான் நம்ம அமைச்சிருக்கோம். இந்த இடைவெளியே போதுமானது. முழுமையா மண் வந்து ஈரமாகறதுக்கும் விதைகள் முளைக்கக்கூடிய ஈரத்தை கொடுக்கறதுக்கும் இந்த இடைவெளி போதுமானதாகவே இருக்கும். நம்ம பார்க்கறது கீரை விதைச்ச பத்தாவது நாள்ல வளர்ந்த வளர்ச்சியை பார்க்குறோம். சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, முளைக்கீரை எல்லாமே இந்த வளர்ச்சியில ரொம்ப சிறப்பா முளைச்சு வந்திருக்கு. அடுத்த பதினஞ்சாவது நாள் அதோட வளர்ச்சி பாருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப நம்ம பார்க்கறது இருபது நாள் ஆன கீரையோட வளர்ச்சி. இந்த வளர்ச்சி காலத்துல நம்ம கீரைகளை பறிச்சு பயன்படுத்திக்கலாம். பெரும்பாலும் கீரைகள் வந்து சிறுகீரை வந்து பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ளேயே பறிச்சிடணும், இல்லை பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிடும். முளைக்கீரை, அரைக்கீரை அதிகபட்சம் இருபத்தஞ்சு நாள்ல இருந்து முப்பது நாளுக்குள்ள பறிச்சிடணும், இல்லைன்னா அதுவும் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க பறிக்கலைன்னா பூக்கள் எடுத்துரும். மஞ்சள் இலைகள் எல்லாமே இந்த மாதிரி பசுமையா இல்லாமல் மஞ்சள் நிறத்துக்கு மாறிடும். இதெல்லாம் சரியான காலகட்டத்துல வளர்ந்த வளர்ச்சி. கிட்டத்தட்ட இருபது நாள்ல இருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ள வளர்ந்த வளர்ச்சி. இப்படி இருக்கும்போதே நம்ம பறிக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு பழமொழி உண்டு, ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய கல்வி முறையானது நம்ம குழந்தைங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த கல்வி முறையை கற்பிக்கிறதுனால அவங்க எதிர்கால வாழ்க்கைக்கு அது எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு தெரியல. ஆனால் சூழலியல் சார்ந்த, இயற்கை வேளாண் சார்ந்த கல்வி முறையை கண்டிப்பா நம்ம கற்பிச்சே ஆக வேண்டிய கட்டத்துல இருக்கோம். அப்போதுதான் நம்ம தலைமுறை தனக்கான உணவை தானே உற்பத்தி செஞ்சு யாரோட எதிர்பார்ப்பும் இல்லாம தனக்கான உணவு தேவையை தன்னம்பிக்கையோட தற்சார்பு முறையில தானே உற்பத்தி பண்ணி பூர்த்தி பண்ணிக்க முடியும்.
இங்க பாருங்க, இது வந்து மருந்து அடிக்காத கீரை அப்படிங்கிறது எங்களால் ப்ரூவ் பண்ணணும்னா சிம்பிளான வழி என்னன்னா, இப்போ தான் பிடுங்குறோம், எங்களால் அப்படியே சாப்பிட முடியும்.
இது ஒரு கீரை. நானு.
இதே மருந்து அடித்த கீரையாக இருந்தால் சாப்பிட முடியாது.
இந்த பண்ணை உரிமையாளர் சரத்குமாரும் அவங்க குழந்தைங்களும் கீரைகளை பறிச்சு கட்டுனதை நம்ம பார்த்தோம். இந்த கீரைகள் நஞ்சு இல்லாம இயற்கையில விளைஞ்சதுன்றதை அவர் சாப்பிட்டும் உறுதிப்படுத்திட்டாரு. அவங்க தேவைக்கு போக மிச்சம் இருக்க கீரைகளை சந்தைப்படுத்தக்கூடிய வேலைகளும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இயற்கை வேளாண்மை தற்சார்பு முறையில லாபகரமா பண்ண முடியுன்றது இந்த காணொலி உங்களுக்கு உறுதிப்படுத்தியிருக்கும்னு நான் நம்புறேன்.
மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம் மக்களே. கால்காணி சூழலியல் அறக்கட்டளையால வெளியிடப்பட்ட கால்காணி தற்சார்பு சூழலியல் வேளாண்மை என்ற புத்தகம் இயற்கை வழி வேளாண்மையோட அடிப்படை தகவல்களை உள்ளடக்கியது. இந்த புத்தகத்தை பெறுறதுக்கு ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மேலும் அடுத்தடுத்த காணொலிகளை காண்பதற்கு கால்காணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.